கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் விட்டு கொடுத்து போகின்றவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற பழமொழியை மனதில் வைத்து குடும்பத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார ஸ்தலங்களில் யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். சந்திரன் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். ஐடி ஊழியர்கள் புதிய சாதனை படைப்பார்கள். செவ்வாய் 1ஆம் இடத்தில் இருப்பதால் ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான பலன்களை கொடுக்கும். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீர்கள். கூட்டு தொழில் நல்ல லாபத்தை தரும். புதன் 2 மற்றும் 3ஆம் இடத்தில் இருப்பதால் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பார்த்து கையெழுத்து போடுவது நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்குவீர்கள். வரவுக்கு மேல் செலவுகள் அதிகரிக்கும். குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் வழக்கறிஞர்கள் வாத திறமையால் புகழ் அடைவார்கள். மருத்துவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டப்படுவார்கள். சுக்கிரன் 1ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். நிலம் பத்திரப்பதிவு